ஸ்ரீமதி சாம்பிராணி மற்றும் அகர்பத்திகள் வழங்கும் ஞானப்பார்வை.
வணக்கம். முகில் டிவி நேயர்களுக்காக ஞானப்பார்வை நிகழ்ச்சி மூலமாக இன்னொரு தடவை உங்களோட சந்திக்கிறோம்.
ஸ்ரீமதி சாம்பிராணி மற்றும் அகர்பத்திகள்.
இந்த அத்தியாயம் மிகவும் ரொம்ப முக்கியமானது. அதான் நான் ஒரு ஒரு தரமாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், முக்கியமானது முக்கியமானதுன்னு. எல்லாமே முக்கியமானது தான். இருந்தாலும் சில விஷயங்கள் ரொம்பவும் பாசிட்டிவாக இருக்கும், சில விஷயங்கள் நெகட்டிவாகவும், அதுலேயும் சில நெகட்டிவ்லாம் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான ஒரு நெகட்டிவான விஷயத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரஜோகுணம். ரஜோகுணம் அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் அப்படின்ற ஒரு அகங்காரத்தை மூணாக விதமாக பிரிக்கிறோம். அகங்காரம்ன்றது என்னென்னா உங்களோட ஈகோ. அந்த ஈகோ வந்து மூணாக பிரிக்கிறோம். என்னென்னா சத்வம், ரஜஸ், தமஸ். ரஜோகுணம், சத்வகுணம், தமோகுணம். இந்த மூணு குணத்தையும் தனித்தனியாக பார்ப்போம். முதல்ல பார்க்கறது நம்மளோட ரஜோகுணம். இந்த ரஜோகுணம் என்ன, ரஜோகுணம் என்னெல்லாம் செய்யும், இது நல்லதா கெட்டதா அப்படின்னா, அதாவது தேவையான அளவு அது நல்ல விஷயத்தை ஏற்றுக்கொண்டு அதே பாணியில் போயிட்டு இருந்துச்சுன்னா ரஜோகுணத்தை பொறுத்த வரைக்கும் அது மாதிரி சிறப்பானது ஒன்றும் கிடையாது. ஆனால் ரஜோகுணம் மட்டும் நான் அப்படின்றது இருந்தால் அது உண்மையிலே பல பேரை வந்து பல உயர்ந்த நிலை கொண்டு போயிருந்தாலும் அது நிச்சயமான ஒரு தாழ்ச்சியான விஷயந்தான். ரஜோகுணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், என்னை வாழ்க்கையில் முன்னாடி எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்னுடைய ஃபார்வர்டான திங்கிங்னு சொல்கிறோம் இல்லையா, நான் தான் செஞ்சேன், நான் தான் இதுக்கு முன்னெடுத்து கொண்டு போவேன், நான் தான் பெரியவன், என்னை தவிர வேறு யாரும் செய்ய முடியாது, எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் அப்படின்ற மாதிரி நம்மளை பெருமையாக கொண்டு போகிறோம் இல்லையா, அதுதான் உண்மையே ரஜோகுணம். நம்மளை முன்னெடுத்து செல்லக்கூடிய அத்தனை குணங்களும் ரஜோகுணம். இந்த ரஜோகுணத்தோட மாற்றங்கள் எப்படி வரும் அப்படின்னா, இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு இதை நம்ம சரியாக கையாளலை அப்படின்னு சொல்லி சொன்னால் அது நம்மளை பலவிதமான பிரச்சனைகளுக்கு கொண்டு போகும். என்ன அப்படின்னு சொன்னால், முக்கியமாக இந்த ரஜோகுணம் வந்து ஆசை நிறைய படும். ஆசைன்ற அளவில் வரைக்கும் ரஜோகுணம் நல்லது. ஆசை என்னைக்கு பேராசை ஆகுதோ அன்னைக்கு ரஜோகுணம் உங்களுக்கு பிரச்சனையை தான் உண்டு பண்ணும். இதுதான் அந்த அந்த குணத்தை வந்து நீங்கள் ரொம்ப கத்தி மேலே நடக்கிற மாதிரி ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ரஜோகுணம் கண்டிப்பான முறையில் இந்த பொருள் எனக்கு கிடைத்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு வெறியில் ஃபோர்ஸில் வந்து உங்களை போராட்டத்துக்கு உட்படுத்தும். அந்த போராட்டம் வந்து ஆரோக்கியமாக இருக்கிற வரைக்கும் நல்லது. ஒன்ஸ் அது ஏமாற்றம் வரும்போது அது கோபமாக மாறும். அந்த கோபம் அப்படியே அது எனக்கு கிடைக்கலையே அப்படின்ற கோபம் என்ன ஆகும்னா ஒரு விரக்தி, ஒரு கொடூரமான ஒரு வெறியாக மாறிடும். இந்த அளவுக்கு உங்களை கொண்டு போகக்கூடிய ரஜோகுணத்தை நீங்கள் அளவோடு அழகாக வச்சுருந்து, அது ஏன்னு சொன்னால் ரஜோகுணத்தில் தான் நம்மளோட சிந்தனைகள் வந்து ரொம்ப அருமையாக வெளியில் வரும். அதாவது குணம் இல்லாமல் இருக்கவே முடியாது. ரஜோகுணம் கெட்டதுன்றதுனால வெட்டி போடவும் கூடாது, கெட்டது கிடையாது. அளவாக அதை சரியான முறையில் நமக்கு கையாள தெரியணும். இந்த ரஜோகுணம் என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களோட சிந்தனா சக்தியை வந்து தூண்டுறது, உங்களை வந்து ஒரு பெருமையான ஒரு நிலைக்கு கொண்டு போகிறது, இது எல்லாமே ரஜோகுணத்தோட ஆரம்ப நிலை. இது நல்லா போய்கிட்டு இருக்கும், பிரச்சனை இல்லை. அப்போது அந்த இடத்துல ஏதாவது ஒரு தடங்கள் வரும்போது தான் நமக்கு பிரச்சனை அங்கே ஆரம்பிக்குது. இந்த தடங்கல்களை வந்து சமாளிக்க முடியாமலோ இல்லை இந்த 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 தடங்களை வந்து மேலே ஏறி குதித்து சரி இதை தவி போயிடுவோம் அப்படின்ற மாதிரி தாண்டி போகக்கூடிய சக்தி நம்மள்ட்ட அந்த மனோசக்தி இல்லாத பட்சத்தில் என்ன ஆகும்னாக்கா நமக்கு ஃபெயிலியர் ஆகும். சரி, இந்த முறை ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அடுத்த தரம் தன்னம்பிக்கையோடு அடுத்த தரம் திரும்ப நம்ம அதை ட்ரை பண்ணி கொண்டு போய் திரும்ப அதை ஜெயிப்போம் அப்படின்ற முறை வந்துச்சுன்னா நல்லது. ஆனால் அதே சமயத்தில் என்ன ஒரு பிரச்சனை வரும்னா ரஜோகுணத்தில் குறுக்கு வழியில் போய் பார்ப்போமே அப்படின்னு உங்களை திருப்பி கொண்டு போகிறதுக்கான சந்தர்ப்பம் இந்த ரஜோகுணத்துக்கு உண்டு. ரஜோகுணத்தோட எவ்வளவுக்கு எவ்வளவு அதில் பெருமைகள் இருக்கோ அவ்வளவுக்கு எவ்வளோ சிறுமைகள் இருக்குது. அந்த பெருமைகளை வந்து நீங்கள் ஒதுக்கி தள்ளிட்டு, அதாவது சிறுமைகளை ஒதுக்கி தள்ளிட்டு பெருமைகளை மட்டும் வச்சு கொண்டு போயிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை உங்களை மாதிரி சூப்பராக அமைய, அந்த அளவுக்கு சூப்பராக அமையும். ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் அந்த ரஜோகுணம் இழுத்த இழுப்புக்கு, அதாவது அகங்காரம் தான் நம்மளை இழுத்துட்டு போகுது. ஏன்னு சொன்னால் முன்னாடி நம்மளே பார்த்தோம், நம்ம வந்து நம்ம யார் அப்படின்னாக்கா நம்மளுடைய அகங்காரம் தான் நம்ம, நான் அப்படின்றது நம்மளுடைய அகங்காரம். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு நம்ம உங்களை முன்னாடி எடுத்து முன் எடுத்து செல்றது நான் அப்படின்றத பெருமையோடு உங்களை எடுத்து செல்றது இந்த ரஜோகுணம். ஸோ அந்த ரஜோகுணத்தை வந்து தேவையான அளவு அழகாக கொண்டு போய் கரெக்டான முறையில் அதை கொண்டு செலுத்தலை அப்படின்னாக்கா அதுக்கான பயிற்சி தான் இப்போ சொல்ல போகிறோம். அப்போ அதை மட்டும் கொண்டு போகலன்னா உங்களை வந்து பிரச்சனையில் கொண்டு போகும். ஒரு விஞ்ஞானி கண்டுபிடிக்கிறார் அப்படின்னா கண்டிப்பான முறையில் அவர் ரஜோகுணத்தோட ஒரு தூண்டுதல்னால தான் அவர் கண்டுபிடிக்கவே ஆரம்பிப்பார். அவர் கண்டுபிடிக்க, ஏன்னா இது எனக்கு தேவை, இது அவரோட விஷனில் பார்த்துருவார். சரி, இது நடக்க போகுது, நடக்கும், இது இந்த மாதிரி செஞ்சால் இது நடக்கும்ன்றதை ஒரு விஷனில் பார்த்துடுறாரு. அதை நம்பிக்கையோடு எடுத்து கொண்டு போகிறது ரஜோகுணம் தான். இப்போ அவர் ஃபெயிலியர் ஆகிறார்ல, அப்போ அவர் கோபப்படாமல் அவர் வந்து அதனால அவர் ரொம்ப அந்த அவரோட அந்த இது டிஸ்ட்ராக்ட் ஆயிடுவார். ஐயோ போடா முடிஞ்சு போச்சுடா, இது வேறு தேவையில்லை அப்படின்ற மாதிரி டிஸ்ட்ராக்ட் ஆகாமல், இல்லை நம்ம ஏதோ தப்பு பண்ணியிருக்கோம், திரும்ப அதை ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி திரும்ப ட்ரை பண்ணி திரும்ப ட்ரை பண்ணி திரும்ப ட்ரை பண்ணி ஒரு ஸ்டேஜில் அவர் சக்ஸஸ் பண்ணி கொண்டு வந்துடுவார். அது ஒரு அழகான ஒரு சிறப்பான தமோகுணம், ரஜோகுணம். ஸோ அந்த ரஜோகுணத்தை நீங்கள் தேவையான அளவு கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணி அதை திரும்ப, ஏன்னா பயிற்சி பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் இந்த இடத்துல நமக்கு இது ஃபெயிலியர் ஆகுது, இந்த ஃபெயிலியர் ஆகிறதுக்கு மேலே இதை ஓவர் கம் பண்ணணும், இதை தாண்டி நம்ம வெளியே வந்து இதை சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து பொறுமை அவசியமே தவிர அந்த இடத்துல கோபமோ இல்லை ஒரு அவசர காலத்தில் ஆத்திரப்படுறது, ஆத்திரம் தான் ரொம்ப ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் நம்மளும் நிறைய படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த ஆத்திரம் எங்கேருந்து வருதுன்னா உங்களோட ரஜோகுணத்துல இருந்து தான் வருது. ஸோ இந்த ரஜோகுணத்தை கொஞ்சம் மட்டுப்படுத்தி ஆத்திரப்பட வேணாம், கொஞ்சம் மட்டுப்படுத்தி பிரச்சனை இல்லை, அடுத்த லெவலுக்கு போகும், நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணோம் அப்படின்றது ஒரு சின்ன ஸ்வாட் அனாலிசிஸ், எங்கே அந்த நடந்து வந்த பாதையை அவ்வளோ கொஞ்ச நேரம் அந்த உற்று நோக்குதல், பகுத்தாய்தல், இந்த ஆழ்ந்து சிந்தித்தல், இதெல்லாம் நீங்கள் பின்பற்றுனீங்கன்னா சரி எங்கேயோ ஒரு இடத்துல தப்பு பண்ணியிருக்கோம், சரி அந்த தப்பை திரும்ப சரி பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அதை நம்ம ஜெயிக்க போகிறோம். இந்த மாதிரி அதை முறையாக ரஜோகுணத்தை தேவையான அளவுக்கு வச்சுட்டு அதை ஒரு முறையாக கொண்டு செலுத்தினால் உங்களோட வாழ்க்கை ரொம்ப அவ்வளோ அழகாக அமையும். அதே மாதிரி ரஜோகுணம் இல்லாமல் ஒருத்தர் இருக்கவும் முடியாது. அதனால் தேவையான அளவு அதை கண்ட்ரோலில் வச்சுருக்கிறது ஒரு முக்கியமான ஒரு பங்கு நம்மளுக்கு இருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு அந்த ரஜோகுணத்தோட ப்ராக்டிஸ் நீங்கள் பண்ணி பண்ணி உங்களோட இதை மெருகேற்றணும் அப்படின்றத கேட்டுட்டு அடுத்த எபிசோடில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சம்பத் யோகி.
ஸ்ரீமதி சாம்பிராணி மற்றும் அகர்பத்திகள்.